அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு விளக்கு ஏற்றும் போது நம்ம சொல்ல வேண்டிய முருகனுடைய ஒரு மந்திரம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லிட்டாலே நிச்சயம் முருகன் வழிபாடு தான். ஏன்னா முருகனை கும்பிடாதவங்களே இல்லை. இப்போ இந்த காலகட்டத்தில் எல்லாருமே வந்து முருகனுடைய வழிபாடு பண்ணுறோம். அதுவும் செவ்வாய்க்கிழமையில் நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரத்தக்கா இருக்கட்டும், குடும்பம் நல்லா இருக்கணும், இல்லை குழந்தை பிறப்பாக இருக்கட்டும், ஒரு வேலை வாய்ப்பு, அது மாதிரி குடும்பத்துடைய பிரச்சனைகள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கான கோரிக்கைகளை முருகன் கிட்ட வச்சு செவ்வாய்க்கிழமை நிறைய பரிகாரங்கள் பண்ணுறோம். அதில் முக்கியமான வழிபாடு தீபம் தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம விளக்கை ஏற்றினதுக்கப்புறம் தான் அடுத்த ஒரு இதே பண்ணுவோம். அப்படி முருகனுக்காக நினச்சி ஒரு வேண்டுதல் பண்ணுறப்ப அந்த தீபம் ஏற்றுறப்ப நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரங்கள், ஏன்னா இந்த ஒரு மந்திரத்தில் சொல்லி நம்ம தீபம் ஏற்றுறப்ப அப்படி தீபம் எப்படி ஒளிருதோ அதே மாதிரி நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் போய் நம்முடைய வாழ்க்கையானது ரொம்ப பிரகாசிக்குங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ வந்து முயற்சி பண்ணி எங்களுக்கு அதை வந்து ட்ரை பண்ணி நிறைய ரொம்ப தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு, எங்களுக்கு வந்து கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு உண்மையான ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். தீபம் ஏற்றுறப்ப இந்த ஒரு மந்திர வழிபாட்டை மட்டும் பண்ணி பாருங்களேன், நிச்சயம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வெற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக ஒரு உத்வேகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மந்திரங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் செவ்வாய்க்கிழமைனா கோவிலில் போயிட்டு முருகன் வழிபாடு பண்ணுவாங்க. அப்போ வந்து விளக்கு ஏற்றுவோம், நல்லெண்ணெய் தீபமாக இருக்கட்டும், நெய் விளக்கு இது மாதிரிலாம் ஏற்றுப்போம். அப்போ தீபம் ஏற்றுறப்ப நீங்கள் சொல்லலாம். இல்லாட்டி பிரகாரத்தை நம்ம சுற்றி வருவோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் சொல்லலாம். இல்லைம்மா எங்களுக்கு கோவிலுக்கெலாம் போக முடியல, நாங்கள் வீட்டில் தான் இருக்க வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வீட்டிலையே முருகனுக்காக ஏதாச்சும் ஒரு தீபம், ஒன்றுமே இல்லாட்டி வீட்டில் நம்ம சாதாரணமாக ஒரு விளக்கு ஏற்றுவோம் பார்த்தீங்களா, ஒரு காமாட்சி தீபமோ ஒரு அகல் தீபமோ. அப்போ நீங்கள் முருகனை நினச்சி ஆத்மார்த்தமாக இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பாருங்கள். அப்படிப்பட்ட மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, அருள் தாராய். இந்த ஒரு மந்திர வரிகளானது அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழிலிருந்து எடுக்கப்பட்ட ஜோதி மந்திரம். இதை நல்ல தூய்மையான மனதோடு நல்லா ஆத்மார்த்தமாக விளக்கு ஏற்றுறப்ப முருகனை மட்டும் நம்ம நினச்சிட்டு நம்ம இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்படி சொல்ல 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 அந்த தீபத்தை எப்படி நம்ம ஏற்றி வழிபாடு பண்ணுறோமோ அதே மாதிரி தீபம் எப்படி ஒளிருதோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து இருள், அந்த கஷ்டங்கள் இது எல்லாம் போய் உங்களுடைய வாழ்க்கையானது ரொம்ப பிரகாசிக்குங்க. இதை வந்து நீங்கள் டெய்லி இந்த விளக்கு ஏற்றுறப்ப இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் என்றைக்குமே இருட்டுங்கிறதே கிடையாது, கஷ்டங்கிற ஒரு வார்த்தையே கிடையாது. பிரகாசமான வாழ்க்கையை வெற்றிமேல் வெற்றி தரும் நம்முடைய முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து அருள் பாலிப்பார். இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.